அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாழ வைத்து நீ வாழு, வீழ வைத்து வாழாதே. உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பார் சில பேர்கள். உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பார் சில பேர்கள். உடல் உழைப்பு செய்திடவும் முடியாமல் சிலர் இருப்பார். கையில் காசிருந்தும் கடும் பசியில் வாடிடுவார். கையில் காசிருந்தும் கடும் பசியில் வாடிடுவார். காசு ஏதுமின்றி கவலையுடன் இருப்பார் சிலர். வறுமை வந்து வாட்டிவிடும் ஒரு சிலரை, வறுமை வந்து வாட்டிவிடும் ஒரு சிலரை, வெறுமை வந்து வேடிக்கை காட்டும் ஒரு சிலரை. முதுமை வந்து முடியாமல் செய்துவிடும், முதுமை வந்து முடியாமல் செய்துவிடும். வாழ்க்கையை வெறுத்து வாழ்பவர்களும் இருப்பதுண்டு. இதுபோன்று இன்னும் கூட இயலாதோர் இருப்பர் பலர். இதுபோன்று இன்னும் கூட இயலாதோர் இருப்பர் பலர். இவர்களை காப்பாற்ற இறைவனவன் இருந்தாலும், இவர்களை காப்பாற்ற இறைவனவன் இருந்தாலும் கண்ணெதிரில் பார்த்து கவலையுடன் செல்லாமல், கண்ணெதிரில் பார்த்து கவலையுடன் செல்லாமல் அவனுக்கு முன்பு சென்று ஆறுதல் அளிக்கலாமே. நம்மாலும் முடியும் நல்லபடி வாழ வைக்க, நம்மாலும் முடியும் நல்லபடி வாழ வைக்க நேரம் கிடைக்கும்போது நேர்ந்திடுவோம் அவர்களுக்கு. நம்மால் முடிந்ததை அன்போடு உதவி செய்து, நம்மால் முடிந்ததை அன்போடு உதவி செய்து நல்ல நிலைக்கு வர நன்மைகளை நாம் செய்வோம். நன்மை கிடைக்குதென்று நாளும் அவர் மகிழ்வர். நல் நன்மை கிடைக்குதென்று நாளும் அவர் மகிழ்வர். புன்னகை சிந்தி புதுத்தெம்பு கொண்டிடுவர். வருத்தமில்லாமல் வாழ்நாளை கழித்திடுவர். வருத்தமில்லாமல் வாழ்நாளை கழித்திடுவர். வெறுத்து போகாமல் வையகத்தில் வாழ்ந்திடுவர். நம்மால் ஒருவன் வீழ்ந்தான் என்றில்லாமல், நம்மால் ஒருவன் வீழ்ந்தான் என்றில்லாமல், நம்மால் ஒருவன் வாழ்ந்தான் என்றிருந்தாலே ஊர் உலகம் உனை பார்க்கும் உத்தமன் என பெயர் சூட்டும். ஊர் உலகம் உனை பார்க்கும் உத்தமன் என பெயர் சூட்டும். உலகாளும் உமையவனும் உனை நினைத்து மகிழ்வானே.
உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பார் சில பேர்கள். உடல் உழைப்பு செய்திடவும் முடியாமல் சிலர் இருப்பார். கையில் காசிருந்தும் கடும் பசியில் வாடிடுவார். காசு ஏதுமின்றி கவலையுடனும் இருந்திடுவார். வறுமை வந்து வாட்டிவிடும் ஒரு சிலரை, வெறுமை வந்து வேடிக்கை காட்டும் ஒரு சிலரை, முதுமை வந்து முடியாமல் செய்துவிடும் வாழ்க்கையை வெறுத்து வாழ்பவர்களும் இருப்பதுண்டு. இதுபோன்று இன்னும் கூட எத்தனையோ இருப்பர் பலர். இவர்களை காப்பாற்ற இறைவனவன் இருந்தாலும் கண்ணெதிரில் பார்த்து கவலையுடன் செல்லாமல் அவனுக்கு முன்பு சென்று ஆறுதல் அளிக்கலாமே. நம்மாலும் முடியும் நல்லபடி வாழ வைக்க நேரம் கிடைக்கும் போது நேர்ந்திடுவோம் அவர்களுக்கு. நம்மால் முடிந்ததை அன்போடு உதவி செய்து நல்ல நிலைக்கு வர நன்மைகளை நாம் செய்வோம். நன்மை கிடைக்குதென்று நாளும் அவர் மகிழ்வார். புன்னகை சிந்தி புதுத்தெம்பு கொண்டிடுவார். வருத்தமில்லாமல் வாழ்நாளை கழித்திடுவார். வெறுத்து போகாமல் வையகத்தில் வாழ்ந்திடுவார். நம்மால் ஒருவன் வீழ்ந்தான் என்று இல்லாமல் நம்மால் ஒருவன் வாழ்ந்தான் என்று இருத்தாலே ஊர் உலகம் உனை பார்க்கும் உத்தமன் என பெயர் சூட்டும். ஊர் உலகம் உனை பார்க்கும் உத்தமன் என பெயர் சூட்டும். உலகாளும் உமையவனும் உனை நினைத்து மகிழ்வானே. உலகாளும் உமையவனும் உனை நினைத்து மகிழ்வானே. வணக்கம்.